அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் ஒரு முக்கியமான சில செய்திகளோட தான் உங்களை நான் சந்திக்கிறேன். அந்த வகையில வந்து கடந்த சில மாதங்களாகவே வந்து இலங்கையினுடைய அரசியல் நிலவரம் அப்படிங்கிறது வந்து சற்று சுவாரஸ்யமானதாகவும், அடுத்து என்ன நடக்க போகுது, அடுத்து யாரு கைது செய்ய போறாங்க அப்படிங்கிற செய்திகள் தான் அதிக அளவுல சமூக வலைத்தளங்களையும் பிரதான செய்தி ஊடகங்களையும் நம்மளால பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. அந்த வகையில கடந்த 2 நாட்களுக்கு முன்பதாக அதிக அளவுல பேசப்படுகின்ற பார்க்கப்படுகின்ற பிரதான செய்திகள் ஒன்றாக இருக்கிறது வந்து முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்படுகின்ற விசேட சலுகைகளை உடன் அமலுக்கு வரும் வகையில் வந்து ரத்து செய்யணும்னு சொல்லி ஒரு சட்டம் மூலம் கூட பார்லமெண்டத்துல வந்து சமர்ப்பிக்கப்பட்டிருந்துச்சு. அதற்கு அமைவாக வந்து இன்றைய தினம் காலை வேளையிலிருந்து இப்போ வரைக்கும் முன்னாள் ஜனாதிபதிகள் பலர் வந்து தங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற உத்தியோகபூர்வ இல்லங்கள்ல இருந்து வெளியேறக்கூடிய விடயங்கள் வந்து இப்போ பேசு பொருளாக மாறி இருக்குது. அந்த வகையில தான் இன்றைய தினம் இந்த செய்திகள் தொடர்பாக முழுமையான தகவல்களை இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இப்பதான் என்னுடைய யூடியூப் சேனல் பக்கம் நீங்க புதுசா வாரீங்களா இருந்தா கட்டாயமா Subscribe பண்ணுங்க. அப்பதான் இலங்கையில் நடக்கக்கூடியது, உலகத்தில் நடக்கக்கூடியது, இன்னும் பல்வேறு விதமான முக்கியமான செய்திகள் வந்து உங்களுக்கு உடனுக்குடன் கொண்டு வந்து சேர்க்க நான் தயாராக இருக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இலங்கையினுடைய அரசியல் நிலவரத்தை நம்ம இப்ப எடுத்து பார்க்கிற சந்தர்ப்பத்துல சற்று சுவாரஸ்யம் மிக்கதாகவும், அடுத்து யாரு கைது செய்ய போறா, அடுத்து யார் ஊழல் குற்றச்சாட்டு பட்டியல்ல வந்து யாருடைய பெயர் வெளியாக போகுது இப்படிங்கிற நிலவரம் தான் வந்து கடந்த சில மாதங்களாகவே வந்து தொடர்ந்து வெளிவந்து கொண்டிருக்கிற செய்திகள் மூலமாக வந்து நம்மளால பார்க்கக்கூடியதாக இருக்குது. அதன் அடிப்படையில தான் கடந்த சில வாரங்களாகவே வந்து அதிக அளவுல பேசு பொருளாக மாறியிருந்த மிக முக்கியமான செய்திகள்ல ஒன்று தான் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்படுகின்ற விசேட சலுகைகளை வந்து உடனடியாக வந்து ரத்து செய்யணும்னு சொல்லி அதிக அளவுல வந்து பேசப்பட்ட ஒரு விடயமாக வந்து பார்க்கப்படுது. இப்படி இருக்கிற நிலையில தான் இன்றைய தினம் காலை வேளையிலேயே வந்து முன்னாள் ஜனாதிபதிகள் பலர் வந்து தங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற வீடுகள்ல இருந்து வெளியேறி இருக்கிற காட்சிகள் வந்து சமூக வலைதளங்களையும் பிரதான ஊடகங்களையும் வந்து தொடர்ந்து வெளிவந்து கொண்டிருக்கிறத நம்மளால பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. இதற்கான காரணம் என்ன அப்படின்னு தேடி பார்க்கிற சந்தர்ப்பத்துல உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்படுகின்ற அதிசொகுசு வீடுகள், அவருக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற பாதுகாப்பு நடவடிக்கைகள், அவருக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற பிரத்யேகமான செயற்பாடுகள் காரணமாக பொதுமக்களினுடைய வரியாக பெறப்பட்ட அந்த பல லட்சம் ரூபாய் பெறுமதியான பணம் வந்து ஒவ்வொரு வருடமும் நாசம் செய்யப்பட்டுக் கொண்டிருப்பதாக வந்து சொல்லப்பட்டிருக்குது. அந்த வகையில வெளிவந்திருந்த மிக முக்கியமான செய்தி, கடந்த வருடம் மட்டும் முன்னாள் ஜனாதிபதிகளுக்காக வழங்கப்பட்ட செலவினங்கள் வந்து கிட்டத்தட்ட இலங்கை ரூபாவினுடைய அடிப்படையில வந்து 9 கோடி ரூபாய் வந்து செலவு செய்யப்பட்டிருக்கிறதாக வந்து சொல்லப்படுது. இந்த 9 கோடி ரூபாயும் அனாவசியமாக செலவு செய்யப்பட்டிருக்கிறதாக வந்து சொல்லப்படுது. இதில் முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்ச, அதே போன்று கோட்டாபய ராஜபக்ச, மைத்ரிபால சிறிசேன, அதே போன்று ranil wickremesinghe, அதே போன்று சந்திரிகாவோ பண்டாரநாயக்க, முன்னாள் ஜனாதிபதி ரணசிங்க பிரேமதாசனுடைய பாரியார், இப்படி பலருடைய பெயர் வந்து இதுல இருக்கிறதா வந்து நம்மளால பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. இப்படி இருக்கிற நிலையில தான் கடந்த 2 நாட்களுக்கு முன்பதாக முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்படுகின்ற சிறப்பு உரிமைகளை வந்து உடனடியாக வந்து ரத்து செய்யணும்னு சொல்லி பார்லமென்றத்துல வந்து ஒரு பிரேரணை சமர்ப்பிக்கப்பட்டு ஒரு சட்டமூலம் சமர்ப்பிக்கப்பட்டு கிட்டத்தட்ட நேற்றைய தினம் 151 வாக்குகளால வந்து ஆதரவாக வந்து வாக்களிக்கப்பட்டு இதுல ஒருத்தர் மட்டும் எதிர்த்து வாக்களிச்சிருந்தார். அவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா பதுளை மாவட்டத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசாநாயக்க அவர்கள் மட்டும்தான் இதற்கு எதிர்ப்பாக வந்து வாக்களிச்சிருந்தாரு. இருந்தாலும் இந்த சட்டம் மூலம் ஏற்றுக்கொள்ளப்பட்டு 151 வாக்குகளின் அடிப்படையில வந்து வெற்றிகரமாக நிறைவேற்றப்பட்டு நேற்றைய தினம் இலங்கையினுடைய பாராளுமன்றத்தினுடைய சபாநாயகர் அவர்களால் வந்து கையொப்பமிடப்பட்டு உயர்நீதிமன்றத்தினுடைய ஒப்புதலோட இந்த சட்டம் மூலம் வந்து நிறைவேற்றப்பட்டிருந்துச்சு. இப்படி இருக்கிற நிலையில தான் கடந்த காலங்கள்ல வந்து சகல ஊடகங்கள்லையுமே வந்து அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக இருக்கட்டும், அதே போன்று தேசிய மக்கள் சக்தியான பாராளுமன்ற உறுப்பினர்களாகட்டும் அமைச்சர்களாகட்டும் உடனடியாக வந்து முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற இல்லங்கள்ல இருந்து வெளியேறணும்னு சொல்லி பல இடங்கள்லையும் வந்து சுட்டிக்காட்டப்பட்டிருந்த நேரத்துல இலங்கையினுடைய அரசியல் வரலாற்றுல மிக முக்கியமான ஒரு நபராக இருந்த ஜனாதிபதி முன்னாள் ஜனாதிபதி மகிந்த rajapaksa அவர்கள் வந்து சட்ட ரீதியாக இந்த விடயம் செயற்படுத்தும் வரைக்கும் நான் என்னுடைய வீட்டிலிருந்து வெளியேற மாட்டேன் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்த நிலையில நேற்றைய தினம் இது சட்டம் மூலமாக சாத்தியப்படுத்தப்பட்டு இன்றைய தினம் காலை வேளையிலேயே வந்து முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க அதே போன்று மைத்ரிபால சிறிசேன அவர்கள் காலை வேளையிலேயே வந்து தங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற உத்தியோகபூர்வமான இல்லங்கள்ல இருந்து வெளியேறக்கூடிய காட்சிகள் வந்து சமூக வலைதளங்களையும் ஊடகங்களையும் நம்மளால பிரேக்கிங் நியூஸ், அதாவது அவசர செய்திகளினூடாக பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. அதே மாதிரி இலங்கையினுடைய அரசியல் வரலாற்றுல தவிர்க்க முடியாத ஒரு நபராக இருந்தவர் தான் மகிந்த rajapaksa அவர்கள். இலங்கையினுடைய வரலாற்று அரசியல் வரலாற்றுல வந்து பிரதமராகவும் இருந்திருக்கிறாரு, ஜனாதிபதியாகவும் இருந்திருக்கிறாரு, பாராளுமன்ற உறுப்பினராகவும் இருந்திருக்கிறாரு. இப்படி இருக்கிற நிலையில கிட்டத்தட்ட இலங்கையில் இருக்கக்கூடிய ஜனாதிபதிகள்லேயே அவருடைய பாதுகாப்புக்கும் அவருடைய இல்லத்துக்கும் தான் அதிகளவான செலவுகள் வந்து செய்யப்பட்டிருக்கிறதாக நேற்றைய தினம் வெளிவந்த ஒரு செய்தித்தளத்திலிருந்து நம்மளால பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. இருக்கிற நிலையில தான் கிட்டத்தட்ட அவருடைய செலவுக்கு மட்டும் கடந்த வருடம் 5 கோடி ரூபாய் வந்து செலவு செய்யப்பட்டிருக்கிறதாக வந்து சொல்லப்படுது. அதே சமயத்துல அவருக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற விஜயராம பகுதியில் இருக்கக்கூடிய இல்லம் வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு வந்து 47 லட்சம் ரூபாய் செலவின் வாடகை வந்து கட்டப்பட்டிருக்கிறதாகவும் அவருக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற பாதுகாப்புகள் செலவினங்களுக்கு வந்து ஏனைய செலவுகள் வந்து செய்யப்பட்டிருக்கிற நிலையில இன்றைய தினம் அவர் வந்து உத்தியோகபூர்வமாக வந்து விஜயராம இல்லத்திலிருந்து வெளியேற இருக்கக்கூடிய காட்சிகள் வந்து சமூக வலைதளத்துல அதிக அளவுல ஷேர் செய்யப்பட்ட நம்ம விடயங்களை வந்து நம்மளால பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. இப்படி இருக்கிற நிலையில தான் முன்னாள் ஜனாதிபதி மகிந்த rajapaksa அவர்கள் வந்து உடனடியாக வந்து இன்றைய தினம் தனக்கு வழங்கப்பட்டிருந்த இல்லத்திலிருந்து மூட்டை முடிச்சுகள்லாம் கட்டிக்கொண்டு அவருடைய சொந்த ஊரான தங்காலைக்கு வந்து வெளியேறக்கூடிய காட்சிகள் வந்து அவருடைய தங்காலையில இருக்கக்கூடிய அவருடைய சொந்த வீட்டுக்கு வந்து போகக்கூடிய காட்சிகள் வந்து சமூக வலைதளங்கள்ல இப்போ பார்க்கக்கூடியதாக இருக்குது. அது மாத்திரம் இல்லாம இது ஒரு பக்கம் அரசியல் பழிவாங்கல்னு சொல்லப்படுது, இன்னொரு பக்கம் நாட்டு மக்களினுடைய பணம் வந்து அனாவசியமாக செலவு செய்யப்படுவதை குறைப்பது ஒரு முக்கியமான விடயமாகவும் வந்து பார்க்கப்படுது.
எனவே இப்படி இருக்கிற நிலையில இப்போ அதிகளவான மக்கள் வந்து இந்த விடயத்தை வந்து வரவேற்கத்தக்க ஒரு விடயமாகவும் வந்து பார்க்கப்படுகின்றத நம்மளால பார்க்கக்கூடியதாக இருக்குது. எனவே இப்படி இருக்கிற நிலையில தான் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்படுகின்ற விசேட சலுகைகள், அதாவது உத்தியோகபூர்வமான இல்லங்கள், அவர்களுக்கு வந்து வழங்கப்படுகின்ற ஏனைய செயற்பாடுகளுடைய பணம் வந்து குறைக்கப்பட்டு உடனடியாக வந்து ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. எது எப்படியாக இருந்தாலும் அவர்களுக்கு வழங்கப்படுகின்ற பாதுகாப்பு நடவடிக்கைகள் வந்து எந்த காரணத்தை கொண்டும் அதில் எந்த ஒரு மாற்றமும் வழங்கப்பட மாட்டாது அப்படின்னு கூட சொல்லப்பட்டிருக்குது. எனவே நம்ம பார்க்கலாம், இலங்கையினுடைய வரலாற்றுல இப்போ அரசியல் நிலவரம் அப்படிங்கிறது வந்து சற்று சூடு பிடித்து சுவாரஸ்யமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறத நம்மளால ஒவ்வொரு நாளும் பார்க்கக்கூடியதாக இருக்குது. அடுத்து வரக்கூடிய மனுத்தியாலங்கள்ல யார் கைது செய்ய போறா, யாரு சிறைக்கு செல்ல போறா, யாருடைய ஊழல் குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்பட போகுது அப்படிங்கிற ஒரு செய்தியும் கூட பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. இப்படி இருக்கிற நிலையில இன்னும் ஒரு செய்தியை பார்க்கக்கூடியதாக இருந்தது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மகிந்த ராஜபக்சவினுடைய மகன் நாமல் ராஜபக்சவினுடைய திருமணத்திற்காக 2019ஆம் ஆண்டு இடம்பெற்ற திருமணத்திற்காக ஒரு தனியார் விடுதிக்கு செல்லக்கூடிய பாதைக்காக கிட்டத்தட்ட மின்சார சபையிலிருந்து மின்சாரம் கிட்டத்தட்ட 2 மில்லியன் ரூபாய் பெறுமதியான மின்சாரம் வந்து செலவு செய்யப்பட்டிருப்பதாகவும் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த விடயத்தை வந்து உரிய முறையில விசாரணை செய்வதற்காக வந்து உயர் நீதிமன்றத்துல வந்து இப்போ அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த செயற்பாடும் எதிர்வரும் காலத்துல வந்து அதிக அளவுல பேசக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு நம்மளால பார்க்கக்கூடியதாக இருக்குது. எனவே இந்த செய்திகள் தொடர்பாக உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத வந்து அதே போன்று இனிவரும் நாட்களில் இடம்பெறக்கூடிய சகல தகவல்களையும் உடனுக்குடன் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்க நான் தயாராக இருக்கிறேன். தொடர்ந்து இணைந்திருங்கள். இன்னும் ஒரு காணொலியில் உங்களை நான் சந்திக்கும் வரை விடைபெறுவது அருண். நன்றி, வணக்கம்.